Hello friends, welcome to my sweet village channel. Today என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு மிளகு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதை நீங்கள் செய்யறதுக்கு பத்து நிமிஷமே போதும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதை ரெண்டுத்தையும் இடிக்கல் வச்சு நம்ம இடித்து எடுத்துக்கலாம். வேணால் நீங்கள் மிக்ஸி ஜார் வச்சுக்கோ, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். நான் இடிக்கல் வச்சு இடித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஒரு முப்பது பல் பூண்டு உரித்து வச்சு வச்சுக்கிறேன். அதை இடிக்கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கிறேன். நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துக்கலாம். கடாய் எடுத்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுக்கிறேன். அதை விட்டுக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன். வரமிளகா போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு செஞ்சுக்கிறேன். இப்போ இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே வதக்கலாம். பூண்டு வதங்கும் போது வாசனை கம கமன்னு இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்கலாம். பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்தால் போதும். பூண்டு நல்லா கலர் மாறி வந்துச்சு பாருங்கள். இப்போ இடித்து வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் சாதம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இந்த சாதம் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா எக்ஸ்ட்ரா சாதம் சேர்த்து கலரிக்கலாம். பூண்டு மிளகு சாதம் நல்லா வந்திருக்கு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இதை எடுத்துன்னு போகலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.